வீட்டு மாடியில் சின்ன பிள்ளைங்க எதையோ சுற்றி விளாண்டுக்கிட்டு இருந்தாங்கங்க. என்னடா விளாட்றீங்கன்னு கேட்டேன். பம்பரம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. அவங்க வச்சிருக்க பம்பரம் கொஞ்சம் தினுசாக தான் இருந்துச்சு. சுற்றி விட்டோம் அப்படின்னா ஒரு சுற்று சுற்றுது, அப்படியே சுருண்டுட்டு போய் விழுந்துருதுங்க. சரி அவங்களுக்கு 3D பிரிண்டரில் ஒன்று பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேம்பு ஹேண்டி ஆப்பில் செக் பண்ணி பார்த்தேன். Gyro Spinnerனு வந்து சர்ச் பண்ணி பார்த்தா நிறையா வருதுங்க. சரி அதில் இந்த இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. ஹேண்டிலோடு இருந்துச்சு. இழுத்து விட்டோம் அப்படின்னா நல்லா சுற்றுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு அதை வந்து பிரிண்ட் பண்ணதுக்கு 3D பிரிண்டரில் வந்து கொடுத்துட்டேன். அதுக்கு கலர்ஸ்லாம் வந்து சூஸ் பண்ணிட்டேன். இது ஒரு 35 கிராம் இருந்துச்சுங்க. பிரிண்ட் பண்ணுறதுக்கு ஒரு 1.5 மணி நேரம் டைம் வந்து எடுத்துச்சு. ஆட்டோ பெட் லெவலிங்னா அதுவாக செட் ஆகிட்டு அப்படியே வந்து பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சிங்க. அப்படியே பிள்ளையார் சொல்லி மாதிரி ஒன்று போட்டுட்டு அப்படியே பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிச்சு. ரெண்டு கலரில் கொடுத்துருந்தேன். ஆனால் வந்து அந்த ஃபஸ்ட்டு கலரை வந்து ஜஸ்ட் வந்து கொடுத்துட்டு ரெண்டாவது கலரை வந்து ஸ்டார்ட் பண்ணிருச்சு. அப்படியே வந்து அந்த வீலு, அதுக்கடுத்து மேலே வந்து அந்த கூர்மையாக இருக்கிறது, அப்படியே ஒவ்வொன்றா வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிச்சிங்க. இது வந்து அப்படியே பிரிண்ட் பண்ணுறதை பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். நல்லா பிரிண்ட் பண்ணிச்சிங்க. அப்படியே லேயர் பை லேயராக வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட் பண்ணிச்சு. அப்படியே வந்து இந்த இழுத்து விட்றது, அதுக்கடுத்து வந்து அந்த ஹேண்டில் அதுனா பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சுங்க. ஹேண்டிலை வந்து அழகாக வந்து பிரிண்ட் பண்ணிச்சு. ஹேண்டில் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருந்துச்சு. நான் கூட சின்னதாக இருக்கும்னு நினச்சேன். நல்லா கையில் வந்து பிடிக்கிற அளவுக்கு வந்து நல்லா பெருசாகவே இருந்துச்சுங்க. எல்லாத்தையும் வந்து அப்படியே பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிச்சிங்க. அப்படியே ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு பாதி இதுக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட் பண்ணிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும் ஓரளவு வந்து கம்ப்ளீட் பண்ண போது. அவ்வளோதாங்க, நம்ம கொடுத்ததை பிரிண்ட் பண்ணி முடிச்சிருச்சிங்க. பார்க்குறதுக்கே செமையாக இருந்துச்சுங்க. அந்த ஃபினிஷிங்னா சூப்பராக வந்து பண்ணி தந்துருந்துச்சு. நம்ம கோல்டு கலரில் வந்து அந்த இது பார்த்திங்கன்னா தெரியும், அந்த ஆரோ மார்க் மட்டும் தான் அது பிரிண்ட் பண்ணிச்சு. மீதி எல்லாமே சேம் கலர் தான். இதை வந்து ஃபிட் பண்ண போகிறோங்க எல்லாத்தையும். ஃபஸ்ட்டு வந்து அந்த கீழே வந்து சுற்றுறதை வந்து அமுக்கி விட்டோம் அப்படின்னா கரெக்டாக ஃபிட் ஆகிக்கிறது. அதுக்கடுத்து அந்த சுற்றி வந்து கொஞ்சம் ஆயில் வந்து போடணும். அப்படின்னா தான் வந்து சுற்றுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதிலே அந்த ஆரோ மார்க் வந்து அந்த இழுக்கிறது அந்த பொசிஷன் எப்படி, அந்த இதை விடுறது எப்படின்னு சொல்லிட்டு அதிலே கொடுத்துருக்காங்க. அதனால கரெக்டாக இருக்கும். சுற்றி வந்து கொஞ்சம் ஆயில் மட்டும் அப்ளை பண்ணி விட்டுட்டு ஜஸ்ட் வந்து வச்சு விட்டுட்டு அந்த அவங்க கொடுத்துருக்க ஏற்ற மாதிரியே வந்து உள்ளக்க வந்து விட்டுட்டு இழுத்தோம் அப்படின்னா பாருங்கள், சர்றன்னு வந்து சுற்ற ஆரம்பிச்சிடும். நல்லா தாங்க இருக்குது. சரி இதை சுற்றி விட்டு பார்க்கலான்னு சுற்றி விட்டு பார்த்தேன். பயங்கர ஸ்பீடாக சுற்றுது. லைட்டாக இழுத்து விட்டாலே நல்லா சுற்றுதுங்க. அந்த ஸ்பின்னர் வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. ரொம்ப நேரம் சுற்றுதுங்க. அது கையில் கூட நம்ம சுற்றி விடலாம், ரெண்டு இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது போக வந்து அந்த பே பிளேட் மாதிரி இருக்குங்க. நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதை அப்படியே வந்து அந்த சின்ன பிள்ளைங்கள தந்தாச்சு விளாடுங்கடான்னு. அவங்களும் இழுத்து விட்டாங்க. செமையாக சுற்றுச்சிங்க. எனக்கே ஹாப்பி. சரி அவங்களுக்கு ஒன்று பண்ணி தந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் இதிலே விளாடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேங்க. அதுக்கடுத்து அவங்கள்ட்ட சொல்லி தந்தேன் எப்படி வந்து வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதை ஈஸியாக கற்றுக்கிட்டாங்க. ஜஸ்ட் வந்து வச்சுட்டு இன்னொருக்க வந்து இழுத்து விட்டு பார்த்தாங்க. அதுவும் நல்லா சுற்றுச்சிங்க. எப்படிடா இருக்குன்னு கேட்டேன். ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னாங்கங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.